ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இரவு வணக்கம். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன செய்றீங்க? வேலைக்கு போய் வந்தாச்சா? எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் இரவு வணக்கம். இல்லை, என்ன சாப்பிட்டீங்க? ஹாய், எப்படி இருக்கீங்க? இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். நலமாங்க. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? இங்கிலீஷில் இருக்குது. ஹாய் அக்கா, நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க? சிக்கன் ரைஸ் சாப்பிட்டேன் அக்கா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நானும் சாப்பிட்டேன்ப்பா, இப்போ தான் சாப்பிட்டேன். நான் ரசம் சாதம் சாப்பிட்டேன்.
அக்கா நான் வசந்தி. ஏ வசந்தி బాగుండవా? ఏం చేస్తావు? పూజ చారు మదింత ఏం చేస్తారు? తింట్రియా? ఏం చికెన్ రైస్ ఇవాళకి? హాయ్ హాయ్. இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லைவ் சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் இரவு வணக்கம். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? ஹாய் அக்கா, ஹாய். எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க? இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். இங்கிலீஷ் தெரில. ஹாய் ஹாய். எல்லோரும் நல்லா இருக்காங்க அக்கா. சரி சரி அக்கா. இங்கிலீஷில் இருக்க தமிழில் சொல்லுங்கள். ஹலோ ஹாய், இரவு வணக்கம். தூக்கம். ஆமாம் ஆமாம், என்ன செய்கிறது, இவ்வளோ நேரம் வேலை செஞ்சுட்டு தான் வந்தேன். சரி கொஞ்ச நேரம் உங்கள்கிட்ட பேசிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க கேட்டாங்க, அதுதான் சிக்கன் ரைஸ். சரி சரிம்மா. అంతా తింట్రియా? ఏం చేస్తారు? ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? ஹாய், எப்படி இருக்கீங்க என்று பதில் சொல்லவும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? லைவ் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. ஹாய் ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன்ப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் ஹாய் ஹாய். இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன்.
ஹலோ, நீங்கள் எந்த ஊருங்க? நான் வேலூர். நீங்கள் எந்த ஊர்? என் பேர் வந்து கோமலா. ஒன்றும் பண்ணல அக்கா, சாப்பாடு சும்மா தான் இருக்குது. சரி சரிம்மா. இங்கிலீஷில் இருக்க தமிழில் சொல்லுங்கள். வாழ்த்துக்கள் அக்கா, வாழ்த்துக்கள். சூப்பராக போயிட்டு இருக்குது. உங்கள் பேர் கோமலா. உங்கள் பேர் என்ன? எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம் சகோதரி. வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? ஹாய் கோமலாவல்லி, சாப்பிட்டீங்களா? Good night. நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் ஹாய். இன்னைக்கு போட்ட பாட்டு சூப்பர், அருமை. நன்றி நன்றிண்ணா. லைக் இன் சகோதரி. நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். லைவ் எனக்கு வரமாட்டேங்குதா? தெரியலையே, யார் லைவ் வரமாட்டேங்குது? புரிகிற மாதிரி போடுங்க. நான் நல்லா இருக்கேன் அக்கா. என் பேர் கலை. ஹாய் கலை, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சமையல்? என்ன ஒர்க் பண்ணுறீங்க? நான் டைலர். நீங்கள் எந்த ஊர்? சூப்பர், நன்றி நன்றி. மேல்மருவத்தூர் போயிருக்கீங்களா? போயிருக்கேன், வருஷம் வருஷம் போவோம். சாப்பிட்டீங்களா சகோதரி? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? நன்றி நன்றி.
ஹாய் ஹாய் ஹலோ, நான் தஞ்சாவூர். உங்கள் உண்மை பெயர் சொல்லுங்கள். என் பேர் கோமலா தான். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? திருவண்ணாமலை. அப்படியா, சரி சரிம்மா. எனக்கு 50,000 சப்ஸ்கிரைபர் வந்துச்சு, லைவ் வர மாட்டேங்குது, பண்ணலாம் அக்கா? லைவ் வந்து நம்ம தான்ப்பா லைவ் உள்ளே போனோம்னாக்கா அது கேட்கும். அது கேட்கறதுக்கெலாம் இங்கிலீஷில் இருக்கும். நம்ம பார்த்து அதை டிக் பண்ணணும். ஓகே பண்ணிட்டோம்னாக்கா லைவ் போடலாம். ஏன் இவ்வளோ நாள் காத்துன்னு இருக்கீங்க? 500 சப்ஸ்கிரைப் வந்ததுமே லைவ் போடலாமே. நம்ம லைவ் உள்ளே போனோம்னாக்கா அதை கேட்குறதுக்கெல்லாம் ஓகே கொடுத்தோம்னாக்கா லைவ் ஓகே ஆகிடும். சரி ஓகே அக்கா, பாய். சரி சரி வசந்தி, பாய், பத்திரம். பிள்ளைக்காலினி பத்திரமா சுஸ்கோ. ஹாய் வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கிலீஷில் இருக்க தமிழில் சொல்லுங்கள். சாப்பிட்டேன் சகோதரி. நன்றி நன்றி அண்ணா. டெய்லர் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள் அக்கா. சொல்லுங்கள், இங்கிலீஷில் இருக்குது. என் பெயர் பூமிநாதன். ஹாய் பூமிநாதன், எப்படி இருக்கீங்க? ஹாய் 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 ஹாய், நன்றி. நான் வந்து ரசம் சாதம் சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நன்றி. உங்கள் சூப்பர். உங்கள் பெயர் என்ன? என் பேர் கோம்லா. భోజనం అయ్యిందా? అయింది అయింది. మీది అయ్యిందా? మీది ఏం భోజనం? భోజనమా టిఫనా? தோசை சிக்கன் சாப்பிட்டேன். அப்படியா, சரி சரி, சூப்பராக இருக்கும் தோசைக்கு சிக்கனுக்கும். ஹாய், என்ன பண்ணுறீங்க? எதுவும் செய்யலை, உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் ஹாய். புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம்.
ஹாய், சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் ஹாய் அக்கா, ஹாய், எப்படி இருக்கீங்க? கோமலா, இப்போ என்ன பண்ணுறீங்க? இப்போ லைவ் போட்டு பேசிகிட்டு இருக்கேன். சூப்பர் சொல்லியிருக்கீங்க, நன்றி. நல்லா சத்தமாக பேசுங்க, ஒன்றும் கேட்கல. அப்படியா, சரி சரி, ஓகே, சூப்பர், நன்றி நன்றி. அக்கா உங்களை பார்த்தது நான். ஹாய் அக்கா, ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் டைலர் தான், மலேசியாவில். அப்படியா, சரி சரி, சந்தோஷம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹாய் மதுரை முத்துக்குமார், உங்கள் அன்பு மகன். ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹாய், நலமாக இருக்கேன். அப்படியா, சரி சரி, நல்லா இருக்கேன் அம்மா. சரிப்பா, சாப்பிட்டியா? இங்கிலீஷில் இருக்க தமிழை சொல்லுங்கள். நீங்கள் எப்படி இருக்கீங்க அம்மா? நான் நல்லா இருக்கேன். இன்று நீங்கள் அப்படியா, சரி சரி, இங்கிலீஷில் இருக்குது தமிழில் சொல்லுங்கள். ஹாய் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க. சாப்பிட்டீங்களாம்மா? நான் சாப்பிட்டேன்ப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் அக்கா, ஹாய். இரவு வணக்கம் அக்கா. இரவு வணக்கம். ஹாய் ஹாய். எல்லோருக்கும் நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன்.
இங்கிலீஷில் இருக்குது. அக்காவின் பாசத்தில் என் தாயின் பாசத்தை காண்கிறேன். அப்படியா? ரொம்ப ரொம்ப நன்றி, சந்தோஷம். எங்கேருந்து பேசுகிறீங்க? சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் வந்துட்டேன். என் அன்பு கலந்த தங்கச்சி, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேண்ணா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் வீடியோலாம் சூப்பராக இருக்குது. ஏன்னா நேற்று ஒரே ஒரு வீடியோ தான் போட்டிருக்கீங்க. அக்கா சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? வணக்கம் வணக்கம். உங்கள் ஊர் மற்றும் பெயர்? எங்கள் ஊர் வந்து வேலூர். என் பேர் கோமலா. இந்த அன்பு கலந்த தங்கச்சி லைவுக்கு வரும்போதே லைக் பண்ணிவிட்டு லைவுக்கு வாங்க நண்பர்களே அப்படின்னு அண்ணா சொல்லியிருக்காங்க. நன்றி நன்றிண்ணா. Hi hi Tiruvannamalai Ravi hi, எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு எத்தனை குழந்தைகள்? 3 பேர். Hi hi. என் அன்பு தங்கச்சி லைவுக்கு புதிய வரவுகளை வருக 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 என அன்புடன் வரவேற்கிறேன். நானும் என் அன்பு தங்கச்சியும் நண்பர்களே. நன்றி நன்றி நான் ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாய் கோமலா ஹாய். அந்த புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைவ் சப்போர்ட் பண்ணுற எல்லாம் நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள், இங்கிலீஷ் தெரியாது.
இங்கிலீஷில் இருக்குது. நான் சாப்பிட்டேன், சாப்பிட போகிறேன் தங்கச்சி. வாங்க சாப்பிடலாம். சாப்பிடுங்கண்ணா. நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிடுங்க சொன்னது ரொம்ப சந்தோஷம். உங்கள் வீடியோ சூப்பர் சூப்பர் தங்கச்சி. சரி சரி, நான் நன்றி நன்றி. குட் நைட் சொல்லியிருக்கீங்க. குட் நைட் திருவண்ணாமலையிலேருந்து. ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Hi hi. தூறல் போடுது, மழை ஸ்டார்ட் ஆகுது எங்கள் ஊரில். உங்கள் ஊரில் மழை வருதா? லைட்டாக தூறல் போடுது. விடாது கருப்பு வீரலட்சுமி வணக்கம் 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 அக்கா சொல்லுங்கள். ஹாய் ஹாய், நல்லா இருக்கேன். சரி சரி, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? புதுசாக உங்கள் சேனலில் வந்து இருக்கேன். வாங்க வாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி லைவ் சப்போர்ட் பண்ணதுக்கு. நம்ம சேனலை அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. நீங்கள் எந்த ஊர்? நாங்கள் வேலூர், வேலூர் மாவட்டம். ஹாய் ஹாய். அப்படியா? சரி சரி, குடிக்கிறேன். ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? ஹாய் அக்கா. தம்பியின் பாசத்துக்கு முன்னால் அம்மா அப்பாவின் பாசம் கூட தோற்று போகும். ஆமாம் ஆமாம்ப்பா, உண்மை தான். ஹாய் வணக்கம், எப்படி இருக்கீங்க? நீங்கள் எந்த ஊர்? நான் வேலூர். மீன் சாப்பாடு. சரி சரி. இன்னைக்கு இல்லை இல்லை, நேற்றே கட்டி முடிச்சிச்சு. ஹாய், சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டேன் அக்கா. நன்றி நன்றி. ஹாய், நீங்கள் எந்த ஊர்? நான் வேலூர். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? எங்கள் வீட்டில் ரசம் சாதம். ஹாய் அக்கா, வணக்கம் வணக்கம். உங்களுக்கு வேலூர் மாவட்டமா? ஆமாம் ஆமாம், வேலூர் மாவட்டம்தான். நீங்கள் எந்த ஊர்? ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? மதுரையிலேருந்து மருது அக்கா, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் துபாய். ஹாய், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன யோசனை பண்ணுறீங்க? நன்றி நன்றி. தூக்கம் வந்து விட்டது. ஆமாம் ஆமாம்.
வேதாரண்யம். ஹாய் வேதாரண்யம், எப்படி இருக்கீங்க? அண்ணா என்ன வேலை அக்கா? புரியலையே. ஃபைண்ட் அடிக்கிறாங்க. திருவண்ணாமலை மாவட்டம் நாயுடுமங்கலம் கிராமம். அப்படியா, சரி சரி, நன்றி நன்றி. ஹாய் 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 அக்கா, எப்படி இருக்கீங்க எல்லாம்? ஹாய் ஹாய் இருக்கீங்க. ம். நான் நல்லா இருக்கேன். ஓகே, நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் பாண்டின்னு சொல்லியிருக்காங்க. ஹாய். எந்த ஊர் நீங்கள்? நான் வேலூர். நீங்கள் எந்த ஊர்? இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். இங்கிலீஷில் இருக்க தமிழில் சொல்லுங்கள். வேலூரில் என்ன ஸ்பெஷல்? வேலூரில் என்ன ஸ்பெஷல்னு கேட்டால் நான் என்ன சொல்கிறது? எனக்கே தெரியாது. நான் சாப்பிட்டு இருந்தால் தானே நான் சொல்கிறதுக்கு. எனக்கு தெரியாது. நீங்கள் வேலூர் மாவட்டத்தில் எந்த கிராமம்? வேணாம், வேலூர் பக்கத்தில், அவ்வளோதான். யார் இருக்கா பக்கத்தில்? யாரும் இல்லைப்பா, நான் மட்டும்தான் இருக்கேன். ஹாய் அக்கா, லைட் போடுங்க, ஒரே இருட்டாக இருக்குது. லைட்டு வெளிச்சத்தில் தான் இருக்குது. நன்றி நன்றி. Hi hi hi.
இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி லைவ் சப்போர்ட் பண்ணதுக்கு. எனக்கு இங்கிலீஷ் தெரியல, தமிழில் சொல்லுங்கள். அக்கா எங்கள் சேனலை கொஞ்சம் சப்போர்ட் கண்டிப்பாக பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வீடியோவில் ஒரு கமெண்ட் போடுங்க, நான் போயிட்டு உங்கள் வீடியோ பார்க்குறேன், சப்போர்ட் பண்ணுறேன். சொல்ல மாட்டீங்க அக்கா. இல்லை இல்லை, கண்டிப்பாக சொல்லுவேன், ஒரு நாளைக்கு சொல்கிறேன். ஹாய் ஹாய், நன்றி நன்றி. இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். ஹாய் ஹாய், வேலூர் ஸ்பெஷல். அப்படியா, சரி சரி, உண்மைத்தான். அப்படியா, சரி சரிப்பா. ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். உங்கள் பேர்? என் பேர் கோம்லா. உங்கள் பேர்? நீங்கள் எந்த ஊர்? நான் வேலூர் மாவட்டம். நீங்கள் எந்த ஊர்? ஹாய் ஹாய், இங்கிலீஷு தெரியாதா? இங்கிலீஷ் தெரியாது, தமிழ் தான் தெரியும். ஹலோ ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? ஹாய் ஹாய் ஹாய். உங்கள் பேர்? என் பேர் கோம்லா. நான் வேளாங்கண்ணி தான் எங்கள் ஊர். அப்படியா, சரி சரி. ரொம்ப நன்றி அக்கா. எதுக்கு நன்றி? நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். ஹாய், என்ன பண்ணுறீங்க? மெசேஜ் பண்ணால் நான் எனக்கு தமிழ் தான் தெரியும். ஆமாம் ஆமாம், தமிழ் தான் தெரியும். உங்கள் பேர்? என் பேர் கோம்லா. ஹாய் அக்கா. ஹாய், எப்படி இருக்கீங்க? தெலுங்கு வருமா? வரும் வரும், తెలుసును, தெலுங்கு తెలుసును. நான் சென்னை. அப்படியா, சூப்பர், நன்றி நன்றி. வரவேற்கிறேன் அக்கா. நன்றி நன்றிப்பா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். புதிய சந்தாதாரர் அக்கா, வணக்கம் வணக்கம். லைவ் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சாப்பிட்டீங்களா அருண்? நன்றி நன்றி. எப்படி இருக்கீங்க? இங்கிலீஷில் இருக்குது.
கண்டிப்பாக. அக்கா எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். வேலூர் தான் அக்கா. நானும் வேலூர். வேலூரில் எந்த இடம்? இங்கிலீஷில் இருக்குது. ஓகே பாய் சொல்லியிருக்கீங்க. நன்றி நன்றி. அருண் என் பேர். நன்றி நன்றிப்பா. ஒரு உண்மையை சொன்னால் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்க. நன்றி நன்றி நன்றிப்பா. ரொம்ப ரொம்ப நன்றி. அப்படியா? சரி சரி. ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? ஹாய் அக்கா, ஹாய். வீடியோக்கள் அனைத்தும் சூப்பர் அக்கா. நன்றி நன்றி. சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? வேலப்பாடி. அப்படியா? சரி சரி. நன்றி நன்றி எல்லாருக்கும். புரியலையே. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் லைவ் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் குட் நைட். நாளைக்கு பார்க்கலாம். புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. எல்லாருக்கும் பாய், குட் நைட்.